ராணாலாம் ஓடும்போது அவர் என்ன டைலாக் பேசுறாருன்றது பிஜிஎம்ல கொஞ்சம் வந்து அஹ், சரியாவே கேட்க மாட்டேங்குது. ப்ளஸ் வந்து டிரான்ஸ்லேஷன் இல்லாததால அவங்க என்ன பேசுறாங்கன்றது கேட்க மாட்டேங்குது லாஸ்ட்ல பிஜிஎம்ல. சாங்ஸ் வைஸ் பார்த்தோன்னா லவ் சாங்ஸும் சூப்பரு, எழுச்சியான அந்த போரிடுற அந்த பாடல்கள் எல்லாமே நல்லா இருக்கு. பட் அந்த போரிடுற பாடல்கள் வந்து மூணுமே செம சூப்பரா இருக்கு. நீங்க வேற ஏதாவது ஒரு இதுக்கு கூட அப்ளை பண்ணிக்கலாம் அதை. அந்த மாதிரி நல்லா விஜயகாந்த் சார் சாங்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கு. நல்லா லிரிக்ஸும் நல்லா இருக்கு. அந்த பாடல்கள் எடுத்த விதம், அதோட மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கு. லவ் சாங்ஸ் ரெண்டு மூணு தே இவ்வளோ லவ் சீன்ஸ்லாம் தேவையில்லாத மாதிரி இருக்கும். பட் வந்து ஒவ்வொன்றுமே ரசிக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. ஏன்னா அதெல்லாம் எடுத்துட்டாலுமே படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதுல லவ் சாங் லவ் சீன்ஸ்லாம் வச்சு தான் இதை வந்து ஒரு ப்ரொமோ பண்ணணுன்ற மாதிரி இல்லை. அவங்களோட டான்ஸ் வந்து அல்டிமேட்டா இருக்கு. ஸ்ரீலீலா அவங்க ஃபேஸ் வந்து ரொம்ப ஒரு ஹீரோயின், ரொம்ப அழகு, பேரழகெல்லாம் இல்லை, சாதாரண அழகாக தான் இருக்காங்க. பட் அவங்களுடைய டான்ஸ் அண்ட் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அல்டிமேட்டா இருக்கு ஸ்ரீலீலா. ஆக்சுவலி இந்த ஜனநாயகன் படத்தோட ஒரிஜினல் தெலுங்குல அவங்க தான் ஹீரோயின் அப்படின்னு சொன்னாங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க பார்க்குறேன். இல்லை ரேவதிலாம் எவ்வளோ பிடிக்கும் நமக்கு, அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்கு.
மொழி உணர்வு உங்களுக்கு தாக்கம் பண்ணுச்சுங்களா?
மொழி உணர்வு வந்து உங்களுக்கு பிஃபோர் அந்த க- ஜல்லிக்கட்டுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, ஜல்லிக்கட்டுன்றது ஒரு சின்ன தீப்பொறி மாதிரி பரவி எப்படி நமக்கெல்லாம் ஒரு ஃபீல் ஏற்படுத்துச்சோ அது மாதிரி இது வந்து நானும் நிறைய தடவை கேட்டிருக்கேன். எங்கள் ஃபாதருமே அந்த போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்காரு. ஒரு சின்ன சின்ன ஒரு நியூஸாக தான் தெரியும், இதை பத்தினா என்ன என்னதுன்றது தெரியாது அந்த மொழி போராட்டம்ன்றது. அதை பத்தி ஃபுல்லுமே டீட்டெயிலாக நல்லா கொடுத்துருக்காங்க. அண்ட் பக்தவச்சலம் சாருக்கு வந்து புரிஞ்சிக்கிற மாதிரி யாருக்குமே பேரே மென்ஷன் பண்ணல, இந்திரா மேடம்னு மென்ஷன் பண்ணல. ஆனா என்னன்னா கோடு வேர்டா சொல்றாங்க, உங்க அப்பா தானே மேடம் இதெல்லாம் பண்ணாருன்னு நேருஜியை சொல்லி சொல்ற மாதிரி சொல்றாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு இந்திரா பிரியதர்ஷினின்னு வைப்பாங்க, அதை வந்து சொல்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் அவங்களுடைய மேக்கப் அண்ட் அவங்களுடைய உருவத்தை வச்சு இவங்க தான் இவங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக பெரியார் ஆஹ், கலைஞர்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க ஹிந்தி எதிர்ப்புக்கு. அது வந்து படத்துல கவர் பண்ணல, ஒருவேளை சென்சார்ல கட் பண்ணிட்டாங்களா தெரியல. அண்ணாவோட போர்ஷன்ஸ் மட்டும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அ- ஆ, அது ஒருவேளை சென்சார்ல கட் ஆயிடுச்சா தெரியல.
இல்ல, அரசியல் சாயம் பூசி அவங்க படத்துக்காக அதை அவாய்ட் பண்ண. ஆ ஆ அப்படி இருக்கலாம்,
அண்ணாவோட போர்ஷன் தான் மெயினா வருது, சென்சார்ல எது எது போச்சுன்னு தெரியல.
அப்படி இருக்கலாம்.
அண்ட் அண்ணாவோட இது பார்க்கும்பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அது கண்ணீர் வருது. ஏன்னா ஆ, அவர் பேசுறது அப்படியே அண்ணா மாதிரியே இருக்கு, சுத்தமா அந்த மெட்டி ஒலி மாணிக்க மாதிரியே இல்லை.
ஆ.
டோட்டலி அவர் அந்த உதடெல்லாம் ஒரு சுழிச்சு பேசுவாரு, அது அவரோட கண்ணு விரிச்சு வச்சு பேசுறது, முகம், அந்த தாடை அசைவு எல்லாமே அப்படியே அண்ணாதுரை மாதிரியே இருக்கு. அண்ட் இந்திரா காந்தி மேடமுமே அப்படியே அதே மாதிரி பேசினாங்க அவங்க. அண்ட் இந்த ஹிந்திக்கு வந்து ஒரு ஜெயம் ரவி தான் ஒரு எதிரி மாதிரி அந்த மாதிரி ரொம்ப அந்த மாதிரி காமிச்சிருந்தாங்க. அது எனக்கு கொஞ்சம் நெருடலா இருந்தது. ஏன்னா அது வந்து ஒரு ஒரு மனுஷனால கிடையாது, அது வந்து அந்த வட இந்தியர்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு அவங்க ஃபீலே அந்த மாதிரி இருந்தது. அது வந்து டைரக்டர் அந்த மாதிரி காமிச்சது எனக்கு கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி ஃபீலாக இருந்தது, சினிமா தனமாக தோணுச்சு. ஆஸ் அ ஹோல் வந்து சிவாக்கும் சூப்பரான ஃபிலிமு. அவர் ஜெயம் ஜெயம் ரவி சாருக்கு நிறைய தோல்வி தோல்வியாக வந்துச்சு. இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு அவருக்கு.
இளைஞர்களுக்கு போய் இருக்கும் அந்த படம் மொழி உணர்வு
இது வந்து இளைஞர்கள் மட்டும் இல்லை, சின்ன குழந்தைங்க பார்த்தாலுமே அவங்களுக்குமே நல்ல தாய்மொழி மேலே இதுவாகும்.
எஃபெக்ட் ஆகும்.
ப்ளஸ் வந்து எல்லா மொழி இதுவும் வரும்போது அந்த பாரத விலாஸ் படம் பார்த்த மாதிரி இருந்தது. அண்ட் நாங்கள் வந்து யூனிஃபார்மிட்டி தான் கேட்கல, யுனைடெட் வந்து நாங்கள் கேட்குறோம், யுனைடெடாக இருக்கிறத கேட்கணும்னு அவர் சொல்கிறது. நிறைய வசனங்கள் அவரது எல்லாமே நல்லா இருந்தது.
சினிமாத்தனமா இருக்கா இல்லை டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மாதிரி இருக்கா?
பிரியாணி பிரியாணி கே நீ கூட பிரியாணி சாப்பிட்டியா, நீ நீ அப்படா அந்த பிரியாணி தான் சாப்பிட்றியான்னு திருப்பி கேட்பாரு. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. மொழி உணர்வுன்றது வந்து சின்ன சின்ன வசனங்கள்ல சிவா சார் மூலமா ஈஸியாக கடத்துனாங்க. அதை வந்து நல்லா புரி புரியுற மாதிரியும் பிடிச்ச மாதிரியும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. மோஸ்ட்லி இந்த வன்முறையாக சீன்ஸ் வரும்போது பிளட்டு, இந்த விரலெல்லாம் வெட்டுறது அதெல்லாம் வரும்போது ரொம்ப முகத்தை திருப்பிக்கணும், இல்லைன்னா தலையை குனிஞ்சிக்கணும் மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து அப்படி இல்லாமல் நமக்குள்ள ஒரு ஏதோ ஒரு ஃபீல் கிரியேட் பண்ணுறாங்க. அதுதான் டேரக்டருடைய டச்சுன்றது. நமக்குள்ள ஒரு அழுகை வருது, நமக்குள்ள நம்மள அறியாமல் கண் கலங்கி நமக்கு டென்ஷன் ஆகி நம்ம நமக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய ப்ரீடிசஸ் நம்மளுடைய முன்னோர்கள் தான் பண்ணியிருக்காங்கன்னு நினைச்சு அது ஒரு ஃபீல் ஆகுது. அண்ட் இதை பற்றின புக்ஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதர்வா அண்ட் ஜெயம் ரவி வரும்போது சிவா சார் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக அவர் ஏதோ ஹீரோ இல்லாத மாதிரி அப்படி தோணுது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே இவரை விட ரொம்ப சூப்பர்பாக இருக்காங்க. பட் இவருடைய கேரக்டரைசேஷன் அதனால என்னன்னா சிவா சார் ஹீரோன்றது நமக்கு அப்ளிகபிள் ஆகிடும். ஒரு அதர்வா வந்து சான்ஸே இல்லை, செம க்யூட் அண்ட் செம ஹேண்ட்ஸமாக இருக்காரு. அவரோட போர்ஷன் நல்லா பண்ணியிருக்காரு. அவர் வந்து இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக அவர் ப துடிக்கிறது எல்லாம் வந்து ரெண்டு பேருமே ஈக்குவலாக நடிச்சிருப்பாங்க. இவர் மாறணுன்றதுக்காக துடிப்பார் அதர்வா, சிவா மாறணும். அதில் சிவா அண்ட் அதர்வா ரெண்டு பேருமே அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. ஜெயம் ரவி வந்து அந்த பாடி லாங்குவேஜ் வந்து அல்டிமேட். மோஸ்ட்லி வில்லன்ஸ் வந்து முகத்துல மட்டும்தான் காட்டுவாங்க. அந்த அவருடைய நடந்து வர்றது, அது திமிரா பேசுறது, முறுக்கிறது எல்லாத்துலேயுமே அவர் அந்த வில்லத்தனத்தை வந்து தெறிக்க விட்டுருக்காரு.
ஆனா இப்போ விஜய் படம் வரலையே, ஜனநாயகன் வரல, அதை.
என்னாச்சு அதை I don't.